ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட சில்க் காட்டன் செக்ஷன்ல தான் இருக்கோங்க. ஸோ நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க புது புது கலெக்ஷன்ஸ். அதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு டார்க் கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ ஒவ்வொன்றுமே புது புது ரகமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்மருக்கான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் ஹாய் காட்டுங்கண்ணா, புது புது கலெக்ஷன்ஸ் ப்ரைஸ் காட்டுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் ரேஞ்ச்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஆனா நெகமம் காட்டன் இல்லையா? ஸோ இதெல்லாமே நெகமம். உள்ள பிளவுஸ் அட்டாச் வருமாங்கன்னா பிளவுஸ் வராதுங்க. ஸோ உங்களுக்கு செல்ஃபா ஏதாவது நீங்க வந்து பிளவுஸ் வேணும்னா நீங்க வந்து வாங்கி போட்டுக்கலாம் கான்ட்ராஸ்டா. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பிளவுஸ் வராது. மோஸ்டா நெகமம் காட்டன் கட்டுற எல்லாத்துக்குமே தெரியும் பிளவுஸ் வந்து தனியாக தான் எடுப்பாங்க. ஸோ நீங்க வந்து பிளவுஸ் வேணும்னு எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றுலயும் கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் ஏங்கண்ணா. ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பார்டர்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரே பார்டர்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரே பார்டர்ல வர்ற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே ப்ரைஸ் வந்து உங்களுக்கு தௌசண்ட்க்கு மேலே தாங்க. ஒவ்வொன்றுமே சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ கலர்ஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு மங்களகரமான கலர்ஸ். மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்க, பெரிய பார்டர் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான கலர். ஸோ இந்த கலர் காம்பினேஷன்ஸ் நீங்க பார்த்துருக்க முடியாது, ரேருங்க நெகமம் காட்டன்ல. ஸோ அதுல இந்த மாதிரி டெம்பிள் டிசைன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுக்கெல்லாம் நீங்க வந்து இந்த கலர்ல பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இப்ப இருக்கிற யங்கஸ்டே பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து விரும்பி வே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த சம்மருக்கு தாராளமா வாங்கலாங்க. ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் ஆரஞ்சு கலர். ஆனா இதுல நிறைய டிஃப்ரெண்டான கலர் ஷேட் கொடுங்க, எல்லாமே ஒரே ஷேடா இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த ஆரஞ்சு கலர் பாருங்க, சூப்பரா இருக்குங்க. செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கும் பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி பாட்டில் கிரீன் கலர்ல பிளவுஸ் போட்டீங்கன்னா செமையா இருக்கும். ஸோ நல்லா இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரிச்சான கலெக்ஷன்ஸ். ஸோ இது பாருங்க, பிளைன்ல பாக்குறீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் ஆப்ஷன்ஸும் நிறைய அவைலபிள். ஸோ இதெல்லாம் வந்து செவன் நைன்டி எயிட் ருபீஸ் மட்டும்தாங்க. சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணாம ஷாப் விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்க வந்து கான்ட்ராஸ்டான பிளவுஸ், அதாவது கலாம்கரி பிளவுஸ்ல போட்டீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. நெக்ஸ்ட் பாருங்களேன், ஒரு ஆனியன் ஷேடு. ஸோ அதுக்கு நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. எயிட் ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் மட்டும்தான். சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பிளவுஸ் வராது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்க தனியா எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். சில்க் காட்டன் எடுத்துக்கலாம், இல்ல கலாம்கரி எடுத்துக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பரா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான பிங்க் கலர். பிங்க் வித் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளூ கலர்ல மயில் மயில். ஸோ இந்த மாதிரி நைன் செவன்டீன் ருபீஸ்க்கு இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதெல்லாம் வந்து சுங்குடி சாரி மாதிரி இருக்கு. ஏன்னா சுங்குடி சாரி தான், ஆனா அதே பேட்டர்ன்ல கொடுத்துருக்கீங்க இல்லையா? சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பரா இருக்கு. நல்ல செக்குடு பேட்டர்ன் கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்குங்க. சூப்பரா இருக்குங்க. ஸோ சான்ஸே இல்லை. நெக்ஸ்ட் பாருங்க, வா, ஒரு கிரீன் கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. எம்ப்ராய்டிங், இதெல்லாமே பிரிண்ட் கிடையாது, எம்ப்ராய்டிங். ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இங்க வரும், இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ ஃபுல்லாவே இந்த கலெக்ஷன்ஸ் தான் மிஸ் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.